வணக்கம் வள்ளுவரே. சில சமயம் ஊக்கமாக முயற்சியை தொடரணும்னு தோணுது. சில சமயங்களில் என்னத்தை முயற்சி பண்ணி நடக்கிறபடி நடக்கட்டும்னு சோம்பல் உண்டாகுது. இதுக்கு என்ன காரணம் வள்ளுவரே? அப்பனே, அதுக்கெல்லாம் காரணம் விதி அப்பனே, விதி. நமக்கு செல்வம் வர வேண்டிய நல்வினை பயன் வரும்போது சோர்வில்லாத மன உறுதி உண்டாகும். இருக்கிற செல்வம் போக வேண்டிய தீவினை பயன் வரும்போது நமக்கு சோம்பல் உண்டாகிவிடும். இதைத்தான் ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடின்னு ஊழ் அதிகாரத்தில் முந்நூற்றி எழுபத்தொன்னாவது குறளாக எழுதி வச்சேன். இதையே கொஞ்சம் மாற்றி யோசிச்சு பாரு. நம்மிடம் ஊக்கமும் மன உறுதியும் முயற்சியும் இருக்கிறப்போ நல்வினை பயன் உண்டாகும். நம்மிடம் விரக்தியும் சோம்பலும் இருக்கிறப்போ தீவினை பயன் உண்டாகும். சபாஷ் சொல்லுவரே, ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்றும் மடி. நமது வினைப்பயன் நல்லா இருந்தால் செல்வம் சேரும் தன்மையை உண்டாக்கும் ஊக்கமும் சோர்வில்லாத மன உறுதியும் உண்டாகும். அதுவே நம்ம பொருள் போக வேண்டிய கெட்ட நேரமாக இருந்தால் சோம்பலும் விரக்தியும் உண்டாகும்னு புரிய வச்சு, நாம் ஊக்கமும் மன உறுதியும் முயற்சியும் உடையவர்களாக எப்போதும் இருந்தால் நமது நல்வினை பயனை எப்போதும் வேலை செய்யணும்னு புரிய வச்சுட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரதமணி திருநாடு சேனலை தொடருங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.